மலர்விழி ஜெயபாலா ராமநாதபுரம் ஆர் பார்த்திபன் சேலம் மேற்கு வெங்கடேஷ் பெருந்துறை சம்பத்குமார் கோவை மேற்கு பாலாஜி ஈரோடு மேற்கு பரணிபாலாஜி திருக்கோவிலூர் வேந்தர்கரசன் வடிவேலு ஓசூர் அஜித்தா ஆக்னல் தூத்துக்குடி ஈசிஆர் சரவணன் சோழிங்கநல்லூர் முத்துபாரதி சிவகங்கை பாலமுருகன் அம்பத்தூர் குமார் வில்லிவாக்கம் விஜய் சரவணன் தஞ்சாவூர் கரிகாலன் மணப்பாறை அந்தோனி சேவியர் பாளையங்கோட்டை திருமலை உடுமலைப்பேட்டை பர்வேஷ் புதுக்கோட்டை ராஜகோபால் ராதாபுரம் நியாஸ் கடையநல்லூர் லெஃப்ட் பாண்டி ஆண்டிப்பட்டி தங்கப்பாண்டி மதுரை மேற்கு எஸ் பிரகாஷ் கோடியநாயக்கனூர் செந்தில்நாதன் திருச்செங்கோடு விஜயலட்சுமி குமாரபாளையம் செல்வம் விருதுநகர் அன்பன் கல்லணை மதுரை கிழக்கு தாகிரா வாணியம்பாடி லயோலாமணி எழும்பூர் பாபு சூலூர் நிஜாம் அலி பாபநாசம் சிவகுமார் அரியலூர் ஆதவ திருச்சி கிழக்கு நிர்மல்குமார் உசிலம்பட்டி ஆனந்த் கடலூர் தளபதி விஜய் விக்ரவாண்டி வெங்கட்ரமன் மதுரவாயல் ராஜசேகர் திட்டக்குடி ராஜ்குமார் பன்ருட்டி சிவன் தருமபுரி